இப்போ காசு காசுன்று கதைக்கிறது எல்லாம் வந்து காசுலேயே தங்கி இருக்கு தம்பி.
ஆமாண்ணா.
அப்ப எங்களுடைய காசு என்னென்று உருவானது, ஏன் உருவாக்கப்பட்ட தேவை வந்தது, காசுன்ற வளர்ச்சி என்ன, ஏன் கொண்டு வந்து ஒரு பொருளை காசுல கொண்டு வந்து தங்க வச்சிருக்கிறோம்ன்ற ஒரு டவுட் ஒன்று எனக்கு இருக்கு.
எனக்கு எப்படி சொல்லணும்டா, காசுன்றது ஏன் வந்ததுண்டா, இன்றைக்கு நீங்கள் காசு ஏன் பயன்படுத்துறீங்க?
ஒரு பொருளை கொண்டு வரணும்டா காசை கொடுத்தா தான் தராங்க.
அதுக்காண்டி தான் காசு வந்தது. என்ன இயல்பு.
ஆ
காசு ஏன் வந்ததுன்னு சொன்னா ஒரு விஷயத்தை நடத்துறதுக்கு, ஒரு விஷயத்தை நடத்துறாங்க. அப்ப என்ன சொன்னா, இப்ப நாங்கள் ஒரு பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறோம்டா, அந்த பர்த் சர்டிஃபிகேட் பேப்பருக்கு வந்து இவ்வளவு அஞ்சு ரூபா முடியுமா?
ம் ம்
ஏன் நாங்கள் நூத்தி ஐம்பது ரூபாய் நூறாண்டு கொடுக்குறோம்டா, அந்த வேலையை நடத்துறவருக்கு அதுல இருந்து சம்பளம் போகுது. அப்ப நாங்க ஒரு வேலையை நடத்துறதுக்கும் காசு கொடுக்கணும். இப்ப ஒரு வேலையால வச்சிருக்கீங்கன்னு சொல்லி சொன்னா அவர்கிட்ட இருந்து நீங்க என்ன வாங்குறீங்க? அவர்கிட்ட நேரத்தை நீங்க வாங்குறீங்க. ஒரு வேலையை வாங்க போறீங்க அவர்கிட்ட இருந்து. காசு வந்து நாங்க ரெண்டு விஷயமா யூஸ் பண்றோம். என்னன்னா, ஒரு ப்ராடக்ட் அல்லது ஒரு பொருளை வந்து நாங்க வாங்குறதுக்கும் பயன்படுத்துறோம். அதே மாதிரி ஒரு வேலையை செய்விக்கிறதுக்கும் காசு பயன்படுத்துறோம். இதுதான் இந்த காசு வந்ததுக்கான ஒரு மெயினான காரணம். ஆனா காசை விட இதை முந்தி எப்படி இதை செய்தவைன்னு சொல்லி சொன்னா, ஆஹ் பண்ட மாற்று முறைன்ற ஒரு விஷயம் இருந்தது.
ம்
பண்ட மாற்று முறையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, பண்ட மாற்று முறையண்டா ஒரு பொருளை கொடுத்து ஒரு பொருளை வாங்குறது.
ம் ம்
எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குங்கிற அப்பாவோட இந்த தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறுகளில் புதுக்குடியிருப்பு சந்தையில அப்பா இந்த சாமான் கொண்டு போய் அங்கே ஒரு ஆள் வந்தார், கொண்டு ஒரு ஜாவரிட்டு தேங்காயை கொடுத்தார். அவர் முட்டையை வாங்கின்னு போனார். அப்ப அப்பா கேட்டா இந்த காசு இல்லையேண்டா, அது இப்பவும் இங்க நடைமுறையில இருக்கப்போ இது அந்த பண்டை மாத்து முறைன்னு சொன்னார். அதுக்கு பிறகு ஆஹ் அப்பாவோட அதே மாதிரி யாழ்ப்பாணத்துல சுண்ணாதுக்கு போய்க்க அது அந்த பண்ட சாலையில என்று சொல்லிக்கணும். அப்ப முந்தி அந்த சுண்ணா சந்தையில் இருக்குல்லோ எங்கட மூதாதையர் அதை பண்டக சாலை என்று தான் சொன்னவர். அப்ப ஒரு பொருளை கொடுத்து மாத்துறது. இப்ப தென்மராட்சியில தேங்காய் விளையுதண்டா, வலிகாமத்துல வெங்காயம் கொடுக்குதுன்னா தேங்காய் கொடுத்து அந்த பண்டக சாலை என்று தான் அந்த எனக்கு அந்த ஏன் பண்டக சாலை வந்தது, அந்த பண்டம் வந்து ஏன் ஏன் என்று மருவி போறேன் சின்ன ஒரு உண்மையான விளக்கம் இல்லை, ஒரு டவுட் ஒன்று இருக்கின்றது.
வெங்காயம் கொடுத்தா வெங்காயம் வாங்குறது. சரி, இப்ப என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க, பண்ட மாற்று முறைன்னா அவளுக்கு என்னென்ன விளங்கி இருக்கு. விளங்காதாக்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள்கிட்ட இருக்க ஒரு பொருளுக்கு எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு பொருளை வச்சுக்கொண்டு எங்களுக்கு ஒரு தேவையான ஒரு பொருளையோ அல்லது எங்களுக்கு தேவையான வேலையை வாங்குறதுக்கு வந்து நாங்கள் அதுக்கு பதிலாக எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு ப்ராடக்டை ஒரு பொருளை வந்து நாங்கள் வாங்கி கொடுத்துனாங்க.
ம்
இப்போ இதுதான் இந்த பேசிக்கா பண்டமாற்று முறை என்ற ஒரு விஷயம். இது தெரியாத சொல்லிக்கிறாங்க.
ம்
இப்ப பண்டமாற்று முறை ஏன் இல்லாம போனது என்ற ஒரு கேள்வி இருக்கும் எல்லாருக்கும்.
ஆ
ஆஹ் அது தெரிஞ்சாதான் இந்த காசுன்ற வளர்ச்சி எப்படி வந்ததுன்னு தெரியும். கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னுக்கு பண்டமாற்று முறை இருந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து கூறுகின்றனர்.
ம் ம்
ஐயாயிரம் வருஷத்துக்கு பிறகு இப்ப என்ன கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷமா நாங்கள் காசுன்ற விஷயத்த வழங்கி கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
அப்ப ரெண்டாவது விஷயம் வந்து பண்டமாற்று முறை ஏன் இல்லாம போனதுன்ற ஒரு விஷயத்தை பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, இப்ப நீங்க வந்து மீன் வச்சிருக்கிறீங்க, நான் வந்து அரிசி வச்சிருக்கிறேன், சரியா?
ம் ம்
இப்ப நீங்கள் அரை கிலோ மீனுக்கோ இல்ல ஒரு கிலோ மீனுக்கு நான் சொல்ல ஒரு கிலோ அரிசியோ இல்ல அரை கிலோ அரிசி ஏதோ சம்திங் நான் கேட்ட மாதிரி தாரேன்னு சொல்றேன்.
ம்
இப்ப முதலாவது விஷயம், இந்த உடன்படிக்கையை நீங்க ஏற்றுக்கொள்ள வேணும்.
ம்
ஏன்னா உங்களுக்கு சின்ன அரிசி தேவை இல்லாம இருக்கு, நான் வலுக்கட்டாயமா கொண்டு தரையில தானே.
இல்லை.
அப்ப இந்த பண்டமாற்று முறையில என்ன பிரச்சனை இருந்ததுன்னா, முதலாவது ஒவ்வொரு இதுக்கும் வந்து சட்டங்கள் இருந்தது. அதாவது சட்டம்ன்றா நீங்க அதை ஏற்க வேணும், ஏற்றாதான் அந்த விஷயம் வந்து நடக்கும், அந்த உடன்படிக்கை இல்ல அந்த செயற்பாடு வந்து நடக்கும்.
ஆ ஆ
அப்ப அப்படி ஒரு தேவைப்பாடு இருந்தது. அப்ப இப்ப நீங்கள் இன்றைக்கு மீன் பிடிச்சு கொண்டு வாரீர்கள், உங்கள்கிட்ட மீன் இருக்கு, என்கிட்ட அரிசி இருக்கு.
ம்
நீங்க ஒரு கிலோ அரிசியை வந்து நாலு நாளைக்கு சமைக்கலாம்.
ம்
நான் ஒரு கிலோ மீன் எத்தனை நாளைக்கு சமைக்கலாம்?
ஒரு நாள்
நாளைக்கு தான் சமைக்கலாம். அப்ப இது வந்து சரியான சமப்பாடா இருக்குமா?
இல்லை.
நீங்க ஒரு கிலோ அரிசியை வாங்கி போட்டு நீங்க நாலு நாளைக்கு உங்களோட வாழ்க்கையை கொண்டு நடத்தலாம். நான் ஒரு கிலோ மீனை வாங்கி போட்டு ஒரு நாள் மேக்சிமம் போனால் ஒரு பழைய மீன் அவிச்சு கீச்சு பதப்படுத்தினாலும் ரெண்டு நாள் அதை பாவிக்கலாம். அப்ப மூன்றாவது நாள் எனக்கு மீன் தேவைப்படுகிற நான் என்ன செய்ய போகணும்? அதை சொல்ல அரிசி இருக்குது தம்பி, என்ன வேண்டாம், அங்க முரண்பாடு வருது.
ஓ, அங்கே முரண்பாடு வருது.
அந்த முரண்பாடுகள்ல இருந்து, அப்படியான சில சில முரண்பாடுகள்ல இருந்து அந்த பண்டமாற்று முறையில இருந்து அதுக்கு அடுத்து என்ன வந்தது?
பணம்.
அதாவது வந்து மெட்டல் கோயின், இந்த உலோக நாணயங்கள் என்பது வந்தது.
ஆ, அந்த பணம் நாணயமா
ஆஹ் நாணயமா வந்தது. இப்ப இந்த காசுன்ற வளர்ச்சி வாங்கிக்கன்னா பொதுப்படையா பணம் கொண்டு கதைக்கல, சரிதானே? அப்ப மெட்டல் அதுக்கு இடையில ஏதோ ஒன்று இருந்தா சொல்ல அந்த குறிப்பிட்ட அச்சுகள் மாதிரி இருந்தாலும் அது அதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைக்கு வந்ததுக்கு பிறகு அடுத்தது வந்து பெருசா வந்தது வந்து இந்த மெட்டல் காயின், உலோக நாணயங்கள், தங்க நாணயங்கள் இல்லை, உலோக நாணயங்கள், அதாவது வெள்ளி தங்கம் எல்லாத்துலேயும் வந்து நாணயங்கள் இருந்தது. இப்ப நீங்க யோசிங்க, இப்ப உங்கள்கிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபா தர வேணும். ஒரு ரூபாயில தந்தா நீங்க அதை என்ன செய்வீங்க? ஐயாயிரம் ரூபா தந்தா
அதை என்ன ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என்ன இயலாது.
ஏன் ஏற்றுக்கொள்ள இல்லாம கிடக்கு?
அப்போ அதை பராமரிக்கிறது, அதுன்றது சேமிக்கிறது, வைக்கிறது எல்லாம் சிரமம்.
ஆ ஆனா இயல்பா பாருங்க, இப்ப நீங்க ஒரு ஐம்பதினாயிரம் ரூபா கொண்டு போகணுமன்றத உங்கள்கிட்ட ஐம்பதினாயிரம் ஒரு ரூபா குத்தியா தந்தா ஆஹ் நீங்க அதை கொண்டு போயிடுமா?
இல்லை,
இந்த டிரான்ஸ்போர்ட். அப்ப இதுதான் அங்கே உண்மையாவே அந்த பிரச்சனை நடந்தது என்னன்னு சொல்லி சொன்னா, மெட்டல் கோயினுக்கு என்ன நடந்ததுன்னு சொன்னா, கொண்டு வந்து நிறைய காசுகளை வச்சிருக்கலாம் வீட்டுல, நிறைய காசுகளை என்ன குமிச்சு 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 கொண்டு வச்சிருக்கலாம். அது ரெண்டாவது களவு பிரச்சனை. மூன்றாவது வந்து ஒரு அரசரோ, இந்த அரசாங்கம் தானே இந்த கோயின் வேற மெட்டல் கோயின் வேற அரசகாலம் வந்துட்டு, அப்ப அரசரோ வேறு யாராவது கொண்டு போய் திருடுவாங்க. என்ன குவான்டிட்டி தெரியும், பெரிய அமௌண்ட்டுகளை கொண்டு போய் யார் போறான்னு தெரியும், பறிப்பாங்க, அடிபடுவாங்க.
கொள்ளக்காரன் பறிப்பாங்களா?
இந்த பிரச்சனை கொண்டு கொண்டு போறதுல ஏற்படுற சிரமம், மற்றது இந்த சைஸ், இப்படியான பிரச்சனைகள்ல வந்தோன்னா மெட்டல் கோயினும் காலப்போக்கில் இல்லாம போயிட்டு. அதுக்கு பிறகு பெரும்பான்மையா வந்தது வந்து இப்ப எங்களை தாள் காசு, நாங்க இப்ப பயன்படுத்துற அந்த காசு. சரி, தாள் காசுல நீங்க என்ன பிரச்சனை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தாழ்காசாக பயன்படுத்திக்க
தாழ்காசுக்கு வளர்ச்சி இருக்கா? இப்ப
தாழ்காசை தாண்டி நாங்கள் காசை பயன்படுத்தாமலே பேங்குகளில்
இப்ப நாங்க வந்தோன்னா இல்ல, நான் என்ன சொல்றேன்னா காசுன்றது நாங்க ஒரு சேவைக்கு அந்த காசை கொடுக்க தான் போகணும்.
ம்
சரியா? அந்த காசுன்றது இருக்கதான் போகுது, அது ஒன்று இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி இப்ப அப்படி இல்லை.
உலகத்தை விட சுகமா இருக்கு காசு தாள்.
இப்ப என்ன நான் சொல்லணும்டா, இப்ப இந்த நிலைமையில என்ன ஒரு மூன்று விதமா காசு வந்து வளர்ந்துட்டேன்னு சொல்லலாம்.
ம்
அதாவது வந்து ஒன்று பணம், ரெண்டாவது நீங்க சொன்ன மாதிரி நெட்வொர்க் கம்யூனிகேஷன்ன்ற ரீதியில பணம் அனுப்புதல், ரைட்டா?
ம் ம்
மூன்றாவது வந்து crypto கரன்சி, ரைட்டா? இந்த crypto கரன்சின்ற வேர்ட் வந்து உங்களுக்கு புதுசா இருக்கும். அதுக்கு முன்னுக்கு நாங்கள் அந்த பணத்துல இருந்து தற்காலத்துல நாங்க யூஸ் பண்ற crypto கரன்சி, அதாவது crypto கரன்சி வந்து கூடுதலான இடங்கள்ல பயன்படுத்த வழிக்கின்றோம், கன பேருக்கு தெரியாது. ஆனா இப்போ ஒரு உலக லெவல்ல வந்து crypto கரன்சி தான் அடுத்த ஒரு பெரிய மார்க்கெட்டா வரப்போகுது. அதுக்கான வேலை திட்டங்கள், அதுக்காக மக்கள் வந்து என்ன செய்யணும்னா இப்ப சாதாரணமா crypto கரன்சி பயன்படுத்துற ஆகிற எண்ணிக்கை வந்து கூடிட்டு, சரிதானே? அப்ப நாங்க பணத்துக்கு வருவோம். இப்ப பணத்துல என்ன, ஒரு குறிப்பிட்ட ஒரு காசை வந்து நீங்க வீட்டுல வச்சிருக்கிறது உங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு. இந்த கரையான் அரிக்கும் முந்தைய காலத்துல எல்லாம் இந்த கன காசு இந்த பட்டியலுக்கு வச்சிட்டு போய் கரையான் அரிச்ச மாதிரி எல்லாம் இருந்தது. தற்காலத்துல இப்ப அதெல்லாம் வந்து இப்ப அந்த காசை வைக்கிறதுக்கு பேங்க் ஒரு விஷயம் வந்துட்டு. இப்ப இந்த காசுக்கு மெயினான பிரச்சனை என்ன இருக்குன்னு சொன்னாங்கன்னா பேங்க் தான் மெயினான பிரச்சனை. காசு ஒன்று ஒன்று இருந்தா அதை நாங்க பேங்க்லாம் கொண்டே போடணும். பேங்க் ஒன்று ஒன்று இருந்தா ஆஹ் எங்கே என்னது காசு வெட்டுறான், என்ன நடக்குது, என்னட்ட இருந்து என்ன இந்த காசை போடுறதுக்கு என் ஐசியை கேட்குறான், என் மெயிலாக கேட்குறான், யோசிங்க என்னென்ன விஷயம் கேட்கலாம், பர்த் சர்டிஃபிகேட் கேட்கலாம். ரெண்டேக்க என்னுடைய தனிப்பட்ட ரகசியங்கள் அங்கே கொடுக்கப்படுது, திருடப்படுதுன்னு சொல்லலாம். கொடுக்கப்படுது, திருடப்படுது. ஒரு கம்பெனியில போயிட்டு ஒரு சிம் ஒன்று எடுக்கிறோம். அப்ப சிம் ஒன்று எடுத்தா அதுக்கு பிறகு எங்களுக்கு சம்பந்தம் இல்லாம தான் நீங்க இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்களா, அதை எடுக்கிறீங்களா, இதை எடுக்கிறீங்களான்னு சொல்லி மெசேஜ் அனுப்புறான்ற பட்சத்துல இது வந்து எங்கட எங்கட ரகசியங்களை வந்து திருடி கொண்டிருக்கிறவன்றதை நீங்க புரிஞ்சு கொள்ள வேணும். ரெண்டாவது, ஒரு கூட காசை நீங்க பேங்க்ல போடுறதால உங்களுக்கு என்னென்ன நடக்குதுன்றதா தெரியுமா?
இல்லை,
ஒன்றும் தெரியல. ஆனா இப்படி ஒரு விஷயத்துல வைங்க, காசை நான் கொடுக்க காசை வச்சுக்கொண்டு என்ன செய்யணும்? ஸோ பேங்க்ல நாங்க கொடுக்குற காசை வச்சுக்கொண்டு என்னென்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியுமா?
அவன் எங்கட காசை வாங்கி பிஸ்னஸ்காரரோ இல்லை கடன் எடுக்கிறதுக்கு லோனுங்களை கொடுக்குறான்.
அவன் நட்டப்படணுமா லாபப்படணுமான்னு எங்களுக்கு எந்த, அதாவது என்னுடைய பணத்தின் எந்த ஒரு இதுவுமே பேங்குக்கு போன அப்புறம் தெரியாது.
அது உங்களுக்கு என்ன தெரியும்? தெரியும், எதுவும் தெரியாது.
ஒரு டிரான்ஸ்பரன்சின்னு சொல்ல ஒரு வெளிப்படைத்தன்மை வந்து அங்கே இல்லை.
இல்லை.
இந்த காசை வண்டி இவருக்கு தான் கொடுத்தான்றது எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு எங்கள்கிட்ட வண்டி பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க கொடுப்பாங்க, இங்கே இருக்கவங்க கொடுப்பாங்க. எங்களுக்கு அது இந்த டிரான்ஸ்பரன்சி, அது இந்த வெளிப்படைத்தன்மை வந்து எங்களுக்கு தெரியாது. அப்ப அடுத்தது வந்து இந்த அமெரிக்கால எல்லாம் வந்து ஒரு ஒரு பெரிய இந்த என்ன சொல்றது, பண தேக்கங்கள், பண வீக்கங்கள் இப்படி வர்ற டைம்ல வந்து என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னா, அப்படி ஒரு பெரிய உடைவுக்கு பிறகுதான் இந்த crypto கரன்சின்ற ஒரு விஷயம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வருது. அதாவது crypto கரன்சி என்றா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லை இல்லை
இது வரைக்கும் இந்த பேரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இந்த crypto கரன்சின்ற விஷயம் தான் இப்ப காசுன்ற விஷயத்துல வந்து அடுத்த கட்டம். நான் சொன்ன மாதிரி பண்டமாற்று முறைக்கு பிறகு, மெட்டல் காயினுக்கு பிறகு, இன்றைக்கு பணத்துக்கு பிறகு அடுத்த பெருமெடுப்புல நாங்க சொல்ல வேணும்னு சொல்லி சொன்னா இந்த crypto கரன்சி தான் வரப்போகுது. வந்துட்டுது வந்துட்டு மேக்சிமம் இப்ப எல்லாரும் யூஸ் பண்ண தொடங்கிட்டாங்க. சரியா? இந்த crypto கரன்சிலைக்கும் பணத்துக்கும் உள்ள வித்தியாசங்களை பார்ப்போமே. ஆனால் crypto கரன்சி நேரடியா இப்ப பேங்க் மாதிரி, பேங்க் தேவையில்லை, நீங்களும் கூட காசை அந்த அக்கௌண்ட்ல வச்சிருக்கலாம். நீங்க யாருக்கு அனுப்பணும்னா அனுப்பி கொள்ளலாம். அதுல வந்து இந்த புரோக்கரேஜ்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த புரோக்கர் வேலை மாதிரி நாங்க வந்து ஒரு தரக வேலை பார்ப்போம் தானே, அவைக்கு வந்து ஒவ்வொரு ஒரு கமிஷன் அடிப்பினோம். அது மாதிரி ஒவ்வொரு ஆப் ஊடாக நீங்க என்னென்ன டிரான்சாக்ஷன் செய்றீங்களோ அந்தந்த ஆப்பை பொறுத்து அதுக்கு ஒரு கமிஷன் எடுப்பாங்க. அது நேரடியாக உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லிடுவாங்க, இவ்வளவு பெர்சன்டேஜ் இருந்தால் அவ்வளவு பெர்சன்டேஜ் மட்டும்தான். மற்றது நீங்கள் யாருக்கு அனுப்புவோம், நீங்க என்ன செய்ய வேணும், உங்களோட காசை வச்சு ஒரு ஒரு வேலை செய்யலாம். நீங்க வச்சிருந்தீங்கன்னா அது உங்களோட காசு தான். நீங்க வேற யாருக்கும் வேலை செய்யணும் இல்லை அனுப்புறதுனாலும் போன்ல ரைட் நாலு பட்டுன்னு அவட்ட இதை வேண்டி அடிச்சு போட்டு தட்டி விட்டா காசு போயிடும். அப்படி வெளிப்படைத்தன்மைகள் இருக்கு. அப்ப இதுதான காசு வளர்ச்சி. ஒவ்வொரு பிரச்சனைகளுக்காக டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி இன்றைக்கு வந்து காசு crypto கரன்சில நிக்குது. சரியா? சரி, இப்ப crypto கரன்சியை பத்தி நாங்க இன்றைக்கு பார்க்கறத விட இன்னொரு நாள் பார்க்கறது நல்லது. மழை பெய்யுது, நாங்க ஓடுவோம். சரியா?
சரியா? ஆ.
நன்றி.